aswesuma ரெண்டாங்கட்ட விண்ணப்ப படிவம் தொடர்பாக நம்ம நேற்றைய தினம் என்ன செஞ்சுட்டு இருந்தோம் சொன்னால் ஒரு வீடியோ பதிவு ஒன்றை போட்டிருந்தோம். யாரெல்லாம் அஸ்வஸ்மைக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்களோ உங்களுடைய தனிப்பட்ட விவரத்தை எப்படி பார்க்குற, நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா தெரிவு செய்யப்படலையாங்கிறத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டதும் ஒரு ஏராளமானவர்கள் வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி அல்லது எமது யூடியூப் சேனல் ஊடாகவும் சரி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் ஊடாக கேள்வி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு என் ஏன்னு சொல்லியிருக்கு, இதற்கான அர்த்தம் என்ன, நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கோமா அல்லது தெரிவு செய்யப்படலையா, நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு பெரும்பான்மையானவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நான் முதல்ல என்ன செய்யறேன்னு சொன்னால் அதுக்கான பதிலை கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால் அந்த என் ஏன்னு சொல்லி வாரத்துக்கான அர்த்தம் உங்களுடைய aswesuma அப்ளிகேஷன் வந்துட்டு சம்பூர்ணமாக பூர்ணப்படுத்தப்படாமல் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களோட வீட்டை பார்வையிட்டவர் வந்துட்டு அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்ணப்படுத்த தவறி இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிரதேச செயலாளர் உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை அப்ரூவல் பண்ணாமல் இருக்கலாம், அதாவது உங்களுடைய விண்ணப்ப படிவம் சரியானதுன்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்காம இருந்தால் மாத்திரமே அந்த என் ஏன்னு சொல்லி இருக்கிற அடையாளம் காட்சிப்படுத்தப்படும். அப்படி இருக்கிறவர்கள் வந்துட்டு உங்களுடைய பிரதேச செயலகத்தில் போயிட்டு உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்தில் சந்தித்து உடனடியாக உங்களுடைய விவரத்தை சொல்லி உங்களுக்கான இதுகளை வந்துட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களுக்கு நான் கூ கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது வந்துட்டு இன்னொரு சாரார் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கு, ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கு, நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், ஓப்பன் அக்கௌண்ட்னு சொன்னால் அக்கௌண்ட் திறக்கணுமான்னு சொல்லி ஏராளமானவர்கள் அது தொடர்பாகவும் என்ன செய்கிறாங்கன்னா சந்தேகத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சரியாக ஒன்றை புரிஞ்சுக்கணும்னு என்ன சொன்னால் ஓப்பன் அக்கௌண்ட்னு சொன்னால் யாரும் வந்துட்டு இப்போதைக்கு வங்கி கணக்கே போயிட்டு ஓப்பன் பண்ணுறதில்ல. தெரிவு செய்யப்பட்டாலும், அதாவது அஸ்வஸ்மைக்கு தெரிவா செய்யப்பட்டிருக்கிறவராக இருந்தாலும் சரி, தெரிவு செய்யப்படாமலுக்கு இருக்கிறவராக இருந்தாலும் சரி, அந்த ரெட் கலரில் ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லி இருக்குமே ஆனால் அதை நீங்கள் விடுங்க. தெரிவு செய்யப்பட்டவர் மாத்திரம் என்ன செய்யணும்னு சொன்னால் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அது இப்போது இல்லை, உங்களுக்கு ஒரு கடிதம் தருவாங்க, அதற்கான காலம் வந்துட்டு வரும். அதாவது இந்த கிழமை அல்லது அடுத்த கிழமையே உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தருவாங்க உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்தை. அந்த கடிதத்தை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய வங்கிக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கணும். வங்கியில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் என்ன செய்வாங்கன்னா உங்களோட கடிதத்தை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அஸ்வஸ்மைக்குன்னு சொல்லி ஒரு வங்கி கணக்கு இலக்கம் திறந்து தருவாங்க. அதன் பிறகு தான் உங்களுக்கான கொடுப்பனவு aswesuma கொடுப்பனவு உங்களுடைய கணக்கு இலக்கத்துக்கு வரும். அது இப்போதைக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் நாட்கள் செல்லும். ஆகவே இந்த தெரிவு செய்யப்பட்டவராக இருக்கட்டும் அல்லது தெரிவு செய்யப்படாமல் இருக்கட்டும், அந்த ஓப்பன் அக்கௌண்ட்டுங்கிறத கொஞ்சம் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நான் தயவாக கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சாரார் வந்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு முதல் கட்டத்துலேயும் கிடைக்கல, இந்த ரெண்டாவது கட்டத்துக்கும் நாங்கள் விண்ணப்பம் போட்டிருந்தோம், அதுலேயும் நாங்கள் உள்வாங்கப்படலை, நாங்கள் என்ன செய்கிற மனக்குறை ஃபோம் போட்டிருந்தோம், அதுக்கும் எங்களுக்கு எந்த பதிலும் இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் மனக்குறை ஃபோம் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால், முதலாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்படாமலுக்கு மனக்குறை விண்ணப்பம் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடுகளுக்கு வந்துட்டு பார்வையிட வருவாங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கடிதம் வரும், உங்களோட பிரதேச செயலகத்துக்கு உங்களை வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு அழைப்பிதழ் வரும். அதன் பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் அவர்கள் உள்வாங்கி அதன் பிறகு உங்களுக்கான மேலாதி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்வாங்கன்னா செய்து தருவார்கள். ஆகவே நீங்களும் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்னத்துக்காக நம்ம அந்த வீடியோ பதிவு செய்கிறோமோ அதுக்கான விஷயத்துக்கு வரும். என்னென்னு சொன்னால், இப்போ நேற்றைய தினம் நம்ம தனிப்பட்ட ஒருத்தருடைய தனிப்பட்ட aswesuma தொடர்பான விவரத்தை பார்த்துட்டோம். ஆனால் இப்போ வந்துட்டு aswesuma இரண்டாம் கட்டத்துக்கு யாரெல்லாம் அஸ்வெசுமைக்கு அப்ளி அப்ளிகேஷன் போட்டாரோ அவருடைய முழு விவரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கேனா, அல்லது நான் தெரிவு செய்யப்படலையா, அல்லது எந்த பக்கத்து வீட்டுக்காரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கேனா, அல்லது எந்த வீதியில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற யாரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்களான்னு சொல்லி முழுது விவரத்தை நம்ம எப்படி பார்க்குறோன்னு சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்யலாம், வறுமை கோட்டிற்குள் இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கலாம், ஆனால் எங்கள் பக்கத்து வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கார், ஆனால் நல்ல செல்வந்தனாக இருக்கார், அவர் வந்துட்டு இந்த அஸ்வெசுமைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த ஒரு பிரச்சனை முதல் கட்டத்தில் வந்தது. அதே பிரச்சனை இந்த ரெண்டாம் கட்டத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே தான் நான் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த தகவலை நான் என்ன செய்யணும்னா உங்களுக்கு நான் கூறுறேன். நீங்கள் அதில் அவதானமாக இருக்கணும். அதன் பிறகு எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்காரு, எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி யாரும் வந்து புலம்பக்கூடாதுங்கிறதையும் நான் உங்களுக்கு தயவாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டேன். Okay, hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறுபட்ட மிகவும் சுவாரஸ்யமான உண்மையான தகவல்களை உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அஸ்வெசுமைக்கு ரெண்டாம் கட்டத்தில் விண்ணப்பிச்சவங்களுடைய பேர் விவரம் வந்துட்டு பட்டியல் ஊடாக என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இலங்கையில் யாரெல்லாம் ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிக்கிறாங்களோ அதில் தெரிவு செய்யப்பட்டவராக இருக்கட்டும், தெரிவு செய்யப்படாதவராக இருக்கட்டும், எல்லோருடைய விவரத்தையும் பதிவிட்டிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறங்கிறத நம்ம வாங்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
உங்களோட ஃபோனில் வாங்க, உங்களோட ஃபோனுக்கு ப்ரௌசரில் வந்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு தான் உங்களோட ப்ரௌசர் இருக்கும். இதுக்குள்ளே கூகுள் எடுத்துகிட்டு இந்த கூகுளில் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் W W W dot W B B dot ஐகேன்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி ஒரு விண்டோ ஒன்று தோன்றும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட தனிப்பட்ட ஒருத்தரோட தனிப்பட்ட aswesuma விவரங்களை பார்க்குறதா இருந்தால், அதாவது முதலாம் கட்டத்திலையா இருந்தாலும் சரி, இப்போ ரெண்டாவது கட்டமாக போட்டிருந்தாங்களும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்திருக்கிறதா இல்லையா, ஏதாவது பிரச்சனை இருக்கிறதாங்கிற விவரங்களை என்ன இருக்குது பாருங்கள். Search for household applicant, இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை இதில் உங்களுடைய விவரங்களை இதில் இந்த தேசிய அடையாள இலக்கம்னு சொல்லி இருக்கிறது தானே, இதில் நீங்கள் டைப் பண்ணி உங்களோட தேசிய அடையாள இலக்கத்தை இதை சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகளை, தனிப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்குன்னு நம்ம கூறியிருந்தோம். இதை ரெண்டாம் கட்டமாக இப்போ அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு இது புதிதாக இருக்கும். இப்போ தான் அவங்க பார்ப்பாங்க. அப்போ உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து விட்டதா இல்லையா, உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா, நீங்கள் எவ்வளவு கொடுப்பனவுகளை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுப்பனவு போடப்பட்டிருக்கிறதா இல்லைங்கிற அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் நினைக்கிற இதில் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட தேசிய அடையாள இலக்கத்தை டைப் பண்ணி சர்ச் பண்ணுறது ஊடாக உங்களுக்கு பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கிறேன். அதே மாதிரி இந்த நிறைய பேர் வந்துட்டு தேசிய அடையாள இல இலக்கம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் எப்படி பார்க்குறோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படியானவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கம் இருக்கும். அதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இன்றைக்கி அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸுக்கு சொல்லி மாற்றிட்டு உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை இவ்விடத்தை டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய விவரங்களை கியூஆர் கோடு ஊடாக நீங்கள் பார்த்துக்கொள்ள கூடியதாக இருக்கும். சரி, இது வந்துட்டு நம்மளோட தனிப்பட்ட விவரத்தை பார்க்கறதுக்கான லிங்க் தான் நினைக்கிறேன் இது. சரி, நம்ம இப்போ என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னால் நம்மளோட முழு விவரத்தையும் பார்க்க போகிறோம். நம்மளோட இலங்கையில் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க, யாரெல்லாம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரா, அல்லது நம்மளோட எதுக்க வீட்டுக்காரர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரா, அல்லது நம்முடைய ஏரியாவில் இருக்கிற நம்மளோட வீதியில் இருக்கிற பணக்காரர் ஒருத்தர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரா, அனைத்து விதமான இதுகளையும் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் தெரிவு செய்யப்படாமல் இருக்கலாம். உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்க இருப்பார், ஆனால் அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம். அவ்வாறான பிரச்சனைகள் எதில் பார்க்கலாம்னு சொன்னால் இங்கே பாருங்க, வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுன்னு சொல்லி நான் ரெண்டாவதுல இருக்கிற லிங்க், இதை என்ன செய்யணும் சொன்னால் நீங்கள் கிளிக் பண்ணணும். இவ்வாறு நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இது என்ன செய்யணும் லோட் ஆகிட்டு கொஞ்சம் நேரத்தையால் என்ன செய்யணும்னா அந்த இணைய வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுடைய இணையதளத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். அது வந்துட்டு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுடைய இணைய பக்கம் இவ்வாறு இருக்கும். இதில் நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் பாருங்கள், கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு அனைத்து விதமான தகவல்களையும் இதில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு இந்த ஆங்கிலத்தில் நம்மளுக்கு இந்த பெயர் விவரம் பார்த்து கொள்ள முடியாமல் இருக்குது. அதே மாதிரி சிங்களத்தில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இவங்க இன்னும் இதில் இது செய்யலை. ஆனால் தமிழில் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க, பட்டியலை விநியோகம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு ஆனால் ஆட்கள் இப்போ தமிழில் நம்ம பார்க்க போகிறோம் தானே. அப்போ பாருங்கள், நினைக்கிறதுல மொழி தேர்வை மாற்றிக்கொள்ள முடியும். இதில் நீங்கள் தமிழுக்குங்கிறத கிளிக் பண்ணி சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் நேர்த்தியால் என்ன செய்யணும்னு சொன்னால் நினைக்கிற பக்கம் வந்துட்டு தமிழ் மொழியில் மாறிடும். மாறினது உடனே பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு தமிழ் மொழியில் மாறிடும். மாறின உடனே நீங்கள் என்ன செய்யணும், கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி உங்களுக்கு பாருங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அஸ்வஸ்ம டூன்னு சொல்லி தகுதியான நபர்களை பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொல்லி நான் காட்டப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது என்ன செய்யணும், கொஞ்சம் நேரத்தையால் சுற்றிட்டு இப்போ அந்த பக்கம் வந்துடுச்சு. உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஓப்பன் ஆகும். இதுதான் பாருங்கள் அஸ்வஸ்ம சோசியல் ரெஜிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்ளிகேஷன் போட்டாக்களுடைய பெயர் பட்டியலை பார்க்கறதுக்கான இடம். இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி ஏற்கனவே ஆரம்பத்தில் போட்டவங்களோட பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தது.
இதில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் கட்டத்தில் போட்டவங்களோட பேர் விவரத்தை நம்ம இதில் தான் பார்த்துக்கொள்ள இயலும். இதில் பாருங்கள், செலக்டட் டிஸ்ட்ரிக்ட் இப்படின்னா என்னன்னு சொன்னால் உங்களுடைய மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் எந்த மாவட்டத்திலையும் இருக்கலாம், என் உங்களோட மாவட்டம் என்னவோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால் தெரிவு செய்ய வேண்டும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத இதுக்குள்ளே பார்த்துக்கொள்ள இயலும். இப்போ நான் உதாரணத்துக்கு பாருங்கள், அம்பாறை மாவட்டத்தை என்ன செய்கிறேன், செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே எனக்கு பாருங்கள் செலக்டட் டிவிஷன் சொல்லி கேட்குது. அதாவது இந்த அம்பாறை மாவட்டத்தில் நீங்கள் எந்த பிரதேச செயலக பிரிவுக்குள்ளே இருக்கீங்கிறத அவங்க கேட்காங்க. அதாவது எந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறது தான் இது. எந்த டிவிஷன் பிரிவு, எந்த பிரிவுக்குள்ளே இருக்கிறீங்க. இப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் சாய்ந்தமருது பிரதேச செயலகத்துக்குள்ளே இருக்கிறேன். அப்போ நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் சாய்ந்தமருது பிரதேச சாய்ந்தமருதை தெரிவு செய்கிறேன். தெரிவு செஞ்ச உடனேயே சாய்ந்தமருது பிரதேச செயலகத்துக்குள்ள நீங்கள் எத்தனையாவது கிராம நிலதாரி பிரிவுக்குள்ளே இருக்கிறீங்க, அதாவது உங்களுடைய ஆராய்ச்சி, அவங்களோட ஆராய்ச்சி இருக்கிறது தானே, அவர இது பிரிவு இலக்கம் என்னங்கிறத இதில் கேட்காங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்குள்ளே ஏகப்பட்டது இருக்கும். இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரிவு நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த பிரிவை நீங்கள் என்ன செய்யலாம், தெரிவு செய்யலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஐந்தாம் பிரிவை என்ன செய்யறேன்னா செலக்ட் பண்ணுறேன். பண்ணின உடனே பாருங்க, எனக்கு இவ்வாறு ஒரு இது ஒன்று விளங்குது. இப்படி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று என்ன செய்யுது, ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு வந்துடுச்சு. இந்த நாலாம் பிரிவில் வந்துட்டு நான் நாலாம் பிரிவில் ஐந்தாம் பிரிவு நாலாம் பிரிவு இதில் மொத்தமாக எல்லாமே இருக்குது. சாய்ந்தமருது ஐந்தில் எல்லாமே இருக்குது. சாய்ந்தமருது ஐந்தில் யாரெல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டாங்களோ அவங்களோட அனைத்து பேர் டீட்டெயில்ஸும் வந்துடுச்சு இதில் நம்மளுக்கு பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நல்லா நீங்கள் அவதானிக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம இருக்குது. இதில் பாருங்கள், இவ்வளவும் அப்ளிகேஷனும் இருக்குது இந்த ஐந்தாம் பிரிவில். இதில் இதை பாருங்கள், இது ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொன்னால் இது உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கம் இருக்குது தானே, அதான் இது. இந்த கியூஆர் கோடு இலக்கத்தை நீங்கள் உங்களுக்கு தந்திருப்பாங்க ஒரு துண்டு, அந்த இலக்கம் தான் இதில் இருக்கும். இதைப்படி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு கியூஆர் கோடு இலக்கத்தை வைத்தும் நீங்கள் உங்களுடைய பேர் விவரங்கள் வந்திருக்கிறதா இல்லையாங்கிறத என்ன செய்யலாம், தேடி பார்த்துக்கொள்ள இயலும். அல்லது உங்களுடைய பெயரை வைத்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஆனால் பேர் வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு பேரில் இருப்பாங்க, அல்லது மூணு பேரும் ஒரு பேரில் இருப்பாங்க. அதை வைத்து நீங்கள் இலகுவாக காண்பதை விட உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கம், அடுத்தது உங்களுடைய விலாசம், இது ரெண்டையும் நீங்கள் இலகுவாக வைத்து உங்களுடைய பேரை என்ன செய்யலாம், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யலாம் சொன்னால் நீங்கள் உங்களுக்கு பார்த்துக்கொள்ள முடியும் உங்களுக்கு aswesuma வந்திருக்காண்டு. இதில் பாருங்கள், இந்த கியூஆர் கோடு இலக்கத்தில் நினைக்கிற இதில் இருக்கிறவர் வந்துடுச்சு என்னன்னு சொன்னால் மஜீதுங்கிறவர் நினைக்கிற வீட்டு விலாசத்தில் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு லெவல்னு சொல்லியிருக்கானே, இது வந்துட்டு என்னன்னு சொன்னால் நீங்கள் அஸ்வஸ்மையில் என்ன கட்டக்கரிக்குள்ளே தெரிவாகி இருக்கிறீங்கிறத வந்துடுச்சு பார்க்குறது தான் இது. இந்த லெவலுக்குள்ளே வந்துட்டு பாருங்கள், இவர் சேவர்லி ஃபோர்னு சொல்லிக்கிறார். அதாவது பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா பிரிவுக்குள்ளே இவர் என்ன செஞ்சுக்கிறாண்டா இருக்கிறாரு. அதில் aswesuma எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு பாருங்க. அதில் இவருக்கு வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் எலிஜிபிள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இவர் தகுதியாக்கப்பட்டுட்டாரு, இவர் அஸ்வஸ்மைக்கு தகுதி. இதுக்கு பிறகு இவர் எதுவுமே செஞ்சு கொள்ள தேவையில்லைன்னு அர்த்தம். அதாவது வங்கி கணக்கு இலக்கம் திறந்திருந்தான்னு சொன்னால் அதை கொடுக்கலாம், இல்லைன்னா வங்கியில் வேறு கணக்கு இலக்கம் திறக்கணும். அப்போ இவர் தெரிவாகிட்டார். அடுத்தது பாருங்க, அடுத்தது இன்னொருத்தர் இருக்கிறாரு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரெண்டாவதுல இருக்கிறவர் இந்த நாசிர் என்று சொல்லியிருக்கிறவர் என்னன்னு சொன்னால் அந்த லெவல் வந்துட்டு இவருக்கு போடுபடலை. இதில் பாருங்க அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லி இருக்கு. ஆனால் இவருக்கு இதற்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இவர் இன்னும் இதுவரைக்கும் அஸ்வஸ்மெங்கி தெரிவாகலை, இவருக்கு ஒரு அவகாசம் இருக்குது. அதுக்குத்தான் என்னன்னு சொன்ன பேர் அப்பீல் போடுறேன்னு சொல்கிறேன். நான் மேன்முறையீடு செய்யலாம்னு சொல்லி சொன்னேன். அதாவது தெரிவு செய்யப்படாத ஆட்கள் மேன்முறையீடு செய்யலாம். அது வரைக்கும் இவருக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இப்படி அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்கில் தான் இருக்கும். இவர் சம்டைம் பத்து பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கலாம், அல்லது ஒன்பது பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கலாம், அல்லது பதினோரு பாயிண்ட்ஸ் எடுத்து ஒரு பாயிண்ட்ஸுக்குள்ளே தட்டுப்பட்டிருக்கலாம். அதாவது சில இதுகள் வந்துட்டு சேர்க்கப்படாமல் விடுபட்டிருக்கலாம். அதை இவர் சரியான முறையில் மேன்முறையீடு செய்தார்னு சொன்னால் இவர் தெரிவாகக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு அதிகமாக இருக்குது. இதே பாருங்க, இதே மாதிரி தான் எல்லாம் பாருங்க. அதே மாதிரி என்ன பாருங்க, வாலண்டியபிள் என்ன செஞ்சாங்க, அந்த எலிஜிபிள்னு சொல்லி இருக்கிறதுல அந்த பச்சை கலரில் அடையாளம் போட்டுக்கிறதுலாம் இவங்க தெரிவு செய்யப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி நான் அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லி நான் டேஷ் போட்டிருக்கு தானே, இவங்கெல்லாம் இன்னும் தெரிவாகல, இவங்களுக்கு ஒரு அவகாசம் இருக்குது, மேன்முறையீடு செய்வதற்கான அவகாசம். அதை என்ன செய்யலாம்னு சொன்னால் இவங்க செஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ஃபோர்னு சொல்லி என்ன இருக்கிறது இவங்க வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பத்தாயிரம் ரூபா கொடுப்பனக்குள்ளையும் இவங்க வந்துட்டு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனக்குள்ளையும் உள்வாங்கப்பட்டவர்கள். ஒரு வேற ஒரு பிரிவு இருக்கலாம். இப்போ நான் சாயந்தரம் மாதிரி தான் பார்த்துட்டேன். இப்போ நீங்கள் வேற ஒரு பிரிவு இருக்கலாம். அதே பா அப்படியான என்ன செய்யணும் சொன்னா பாருங்க, அந்த செலக்டட் டிஸ்ட்ரிக்ட் தான், இதை நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ அனுராதபுரத்தில் ஒருத்தர் இருக்கார், அனுராதபுர மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கான்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், இதை கிளிக் பண்ணலாம். அனுராதபுரத்தை கிளிக் பண்ணால் உடனே அவருக்கு செலக்டட் டிவிஷன் சொல்லி கேட்கும். இது அவர் என்ன இதில் இருக்கிறாரோ அதை வேறு என்ன செய்யணும்னு சொன்னால் கிளிக் பண்ண. இப்போ நான் ஹொரோபத்தானங்கிற டிவிஷனை தெரிவு செஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி செலக்டட் கிராம நிலதாரன்னு சொல்லி கேட்குது. அதாவது வேறு என்ன ஆராய்ச்சி பிரிவுக்குள்ள இருக்கிறாரு, அதாவது என்ன டிவிஷனுக்கு இருக்கிறாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவர் என்ன செய்யலாம், நான் ஒரு இதை கிளிக் பண்ண உடனே எனக்கு பாருங்க ஒரு விவரம் லிஸ்ட் ஒன்று வருது. இது வந்துட்டு என்ன சொன்னால் அப்ளிகேஷன் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்களோ ரெண்டாம் கட்டத்துக்கு அவங்களோட அனைத்து பேரோட விவரம் தான் இது. இதில் வந்துட்டு யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க, யாரும் தெரிவு செய்யப்படலைங்கிற விவரத்தை இதில் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாகும். அதே மாதிரி பாருங்கள், இந்த எலிஜிபிள்னு சொல்லி இந்த பச்சை கலரில் இருக்கிறவங்கெல்லாம் தெரிவு செய்யப்பட்டவர்கள். அதே மாதிரி இந்த எல்லோ கலரில் இருந்து இந்த டேஷ் அடையாளம் போட்டு இவங்க இன்னும் தெரிவாகலை. ஆனால் இவங்க மேன்முறையீடு செய்து சம்டைம் சில நேரத்தில் தெரிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ உங்களோட பிரதேசத்தில் நீங்கள் இன்னொன்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உங்களோட பிரதேசத்தில் நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, இவ்வாறு உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அஸ்வஸ்மைக்கு தெரிவான ஆக்களாக இருப்பீங்க, கடும் வறுமை கோட்டுக்குள் இருப்பீங்க. உங்களுக்கு இப்படி டேஸ் ஒன்று போட்டு அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லியிருக்கும். ஆனால் உங்களை விட நல்ல வசதி வாய்ப்போடையும் நல்ல சொத்துவத்தோடு இருக்கிறவர் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டிருப்பார் எலிஜிபிள்னு சொல்லி. அவ்வாறு யாரும் இருந்தாலும் கூட நீங்கள் அதை என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அது என்னத்தை நோட் பண்ணணும்னு சொன்னால் இங்கல சைட்டில் பாருங்கள், இந்த இங்கல சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடு இலக்கம் இருக்கும். இந்த நம்பரை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நோட் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு யாரெல்லாம் தகுதி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, த நீங்கள் கருதுறீங்களோ அப்போ அவங்களோட கியூஆர் கோடு இலக்கத்தை என்ன செஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அதை நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அது உங்களுக்கு பிரயோஜனப்படும்ங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் இதே மாதிரி தான் முதல் கட்டத்தில் ஏராளமானவர்கள் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க, தகுதியானவர்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தாங்க, தகுதி இல்லாதவர்கள் என்ன செஞ்சாங்க, aswesuma கொடுப்பனை இப்போவும் எடுத்துக்கொண்டு வருகிறத காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த aswesuma கொடுப்பனவு யார் தகுதி யார் தகுதி இல்லை விவரங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அப்படி பார்த்துட்டு தகுதியாக இல்லாதவர் தகுதியாக இல்லாதவர் வந்துட்டு இந்த கொடுப்பனவுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருப்பாரானால் அவருடைய கியூஆர் கோடு இலக்கத்தை மாத்திரம் நீங்கள் நோட் பண்ணி அவருடைய பேர் விவரங்களையும் நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அவருக்கு மறுப்பு தெரிவிக்க உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்று சொன்னால் ஆரம்பத்தில் செய்த பிழைகளை தவறுகளை இந்த கட்டத்திலையும் செய்து கொள்ளக்கூடாதுங்கிறதை நான் உங்களுக்கு உன்னிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னு சொன்னால், இப்போ இன்னிக்கிறவங்க இப்போ இவர் தகுதி தான் இல்லை, உண்மைக்குமா இவர் தகுதி இல்லைன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அவளை அவருக்கு வேறு தெரிவாகலை. ஆனால் இவர் மேன்முறையீடு செய்தும் தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மேன்முறையீடு செய்ததன் பிறகு ஒரு விண்ணப்ப படிவம் நினைக்கிற பட்டியல் திருத்தப்பட்டு வரும். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு கஷ்டம். ஆனாலும் இருந்தும் நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தகுதி இல்லாதவர் வந்துட்டு தகு உள்வாங்கப்பட்டார்னு சொன்னால் நம்ம அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பு எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். இப்போ வந்துட்டு உங்களுக்கு நான் வலன்ரியபிளும் ஃபோரும் சேவர்லி ஃபோர்னு சொல்லித்தான் மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கிறாங்க. அந்த ரான்சிஸ்ட்டுங்கிறத அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா எடுத்துட்டாங்க. என்று சொன்னால் ரான்சிஸ்டம் அந்த வலன்ரியபிளுங்கிறதும் ஐயாயிரம் ரூபா பட்டியல் தான், அதை ரெண்டையும் ஒண்டாக்கி விட்டாங்க. ஃபோங்கிறது வந்துட்டு என்னென்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபா கொடுப்பனவு இப்போதைக்கு அது கொடுக்கப்பட்ட வர கொடுப்பனவு. இந்த செவர்லி ஃபோர்னு சொல்லி வாரது பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே உங்களோட கொடுப்பனவு விவரங்களையும் நீங்கள் இதில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் நான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால். சரி, ஓகே, இதில் வந்துட்டு இவ்வளோ தான் இதுக்கான விவரங்கள். இதுக்கு தொடர்பாக உங்களுக்கு இதில் சம்பூர்ணமான உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இவ்வாறு தான் இந்த விவரங்களை பார்த்து கொள்றதுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக கூறிட்டுறேன். இந்த லிங்க் வேணும்னு சொன்னால் இவ்வாறு தான் உங்களுக்கு போகிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் இதில் லிங்கை நான் வந்துட்டு கமெண்ட்ஸில் யூடியூப்போட கமெண்ட்ஸில் பின் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கான விவரத்தை உங்களுடைய பட்டியலில் உங்களோட பேர் இருக்கா அல்லது ப்ரொசஸிங்கில் இருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி தெரிவு செய்யப்படாதவர்கள் அவ அவசரப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒரு அவகாசம் இருக்குது, அதுதான் மேன்முறையீடு செய்கிறது. அதே மாதிரி நம்ம தெரிவு செய்யப்பட்டுட்டோம் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியும் தகுதி இல்லாதவர்கள் வந்துக்கிட்டு அல அங்கலாய்ப்பும் செய்யவும் வேண்டாம். என்று சொன்னால் நீங்கள் தகுதி இல்லாத பட்சத்தில் அதற்கான ஆட்சேபனைகளையும் செய்கிறது எப்படின்னு சொல்லியும் நான் அடுத்த கட்ட வீடியோங்களில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி தருவேன். ஆகவே எமது இது யூடியூப் சேனலூடாக இணைந்திருங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களை நமது யூடியூப் சேனலூடாக தந்து கொண்டே இருப்போம்னு சொல்லி கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் Subscribe செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கம் வேணும்னு சொன்னால் அல்லது வாட்ஸ்அப் குழுமத்துடைய இலக்கம் வேணும்னு சொன்னால் கமெண்ட்ஸில் இருக்கும். நீங்கள் எமது வாட்ஸ்அப்பில் இணைஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுகள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக எமது குழுமத்தினூடாக இணைந்து உங்களுடைய தகவல்களை கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் அர்ஷா.